ஐக்கிய அரபு அமீரகம் ரெசிடென்ஸி விதிகளை ரொம்பவே கடுமையாக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாம மீறுபவர்களுக்கு ஃபைன்ஸையும் தண்டனைகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் கூட்டாட்சி சட்டம் எண் இருபத்தி ஒன்பதின் கீழ் மிக கடுமையான குற்றமா என்ன சொல்றாங்கன்னா, சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வந்தவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது, வேலைக்கு சேர்க்கிறது, சட்ட நடைமுறைகளை முடிக்காமல் அமீரகத்தில் நுழையும் நபர்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக இது போன்ற வழக்குகள் கடுமையான தண்டனைகள் பெறுது. சட்டவிரோதமா நாட்டிற்குள் நுழைபவர்களுக்கு ஃபைனா ஒரு லட்சம் திர்ஹம்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி குழுவாக சட்டவிரோதமாக நுழைந்தா ஐந்து மில்லியன் திர்ஹம்ஸ் வரை விதிக்கிறாங்க. குறைந்தபட்ச சிறை தண்டனை ரெண்டு மாசம். அது மட்டும் இல்லாம இப்படி வந்தவங்களுக்கு தங்குமிடம், வேலை, உதவி வழங்கும் யாரா இருந்தாலுமே அவங்களுக்குமே தண்டனையும் இருக்கு. அடையாளம் தெரியாத அல்லது பதிவு செய்யப்படாத நபர்கள் சட்டவிரோத செயல்களை ஈடுபடலாம். அதனாலதான் இது மாதிரியான கடுமையான விஷயங்கள் வந்து தேவைன்னு அதிகாரிகள் சொல்றாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்தின் விசா அமைப்பு மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்பாளர்கள் தங்கள் விசாக்களை முறையாக அவர்களின் நோக்கத்திற்காக கண்டிப்பா பயன்படுத்தணும் சொல்றாங்க. அரைவல் இல்லைன்னா சுற்றுலா விசால வந்துட்டு நீங்க வேலை பாக்குறீங்கன்னா அது ரொம்பவே தவறு. அந்த மீறல்களுக்கு சட்டம் குறைந்தபட்சம் பத்தாயிரம் திர்ஹம்ஸ்ல இருந்து ஃபைன் போடுவாங்க. சில நேரங்கள்ல சிறை தண்டனை கூட விதிக்கப்படலாம். அதே மாதிரி ரெசிடென்ட் பெர்மிட் அல்லது அடையாள ஆவணங்களை போலியாக பயன்படுத்துவதும் குற்றம்தான். அதுக்கு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, போலி ஆவணத்தின் வகையை பொறுத்து பெரிய ஃபைன்ஸையும் விதிப்பாங்க. இந்த சட்டங்களோட நோக்கமே அமீரகத்தை பாதுகாப்பா வச்சிருக்கணுங்கிறது தான். அதுக்காகவே நாடு முழுவதும் நிறைய ஸ்மார்ட் அமைப்புகளையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குடியிருப்பு மற்றும் நுழைவு சட்டங்களுடன் இணங்குவது விருப்பத்திற்குரியது அல்ல. இது சமூகத்தோட பாதுகாப்பை உறுதி செய்வதை நோக்கமா கொண்டது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.